நவராத்திரி தேவி தரிசனம். கூத்தனூர் அருள்மிகு சரஸ்வதி. சரஸ்வதி தேவிக்கு பிரசித்தி பெற்ற கோவிலாக விளங்குவது திருவாரூர் மாவட்டம் கூத்தனூர். இங்கே சரஸ்வதி தேவி கன்னி சரஸ்வதியாக வீற்றிருந்து தன்னை தரிசித்து வழிபடும் பக்தர்களுக்கு கல்வி செல்வத்தை அள்ளி வழங்கி அருள் புரிகிறாள். கருவறையில் சரஸ்வதி தேவி வெண்ணிற ஆடை உடுத்தியவளாக வெண்தாமரை மலரில் பத்மாசனத்தில் வீற்றிருக்கிறாள். வலமேற்கரத்தில் அட்சமாலை ஏந்தி, வலக்கீழ்கரத்தில் சின்முத்திரை காட்டி, இடது மேல்கரத்தில் அமிர்த கலசம் ஏந்தி, இடது கீழ்கரத்தில் புத்தகமும் கொண்டு எழிலார்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள். விஜயதசமி நாளில் பல்வேறு ஊர்களைச் சேர்ந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இந்த கோவிலுக்கு அழைத்து வந்து வித்யாபியாசம் செய்கிறார்கள். சரஸ்வதி தேவி ஒட்டக்கூத்தருக்கு தன் வாய் தாம்பூலத்தை வழங்கியதாகவும், அதன் பலனாக ஒட்டக்கூத்தர் வரகவி பாடும் திறன் பெற்று சோழர்களின் அரசவை புலவராக இருந்தார். பக்தர்களுக்கு உயர்கல்வி, நல் ஞானம் அருள் புரிய கோவில் கொண்டிருக்கும் சரஸ்வதி தேவியை வணங்குவோம்.